இங்க இருக்க எல்லாரும் என்னென்ன வேலை பார்க்குறியே, நீங்கள் எந்த ஊர்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்னுடைய சொந்தக்காரங்கன்னு மட்டும் தெரியுது.
சந்தோஷம்.
இந்த உலகத்தில் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டாலே MKRோடைய சொந்தம் தான். அதிக சொந்தத்தை பெற்றிருக்கேன். அதுக்கு முக்கிய காரணமாக இருந்த என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் தம்பி முருகனுக்கு ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டு கொடுக்கலாம். இந்த தம்பி பேரு சுரேஷ் கலைக்கூடம். இந்த தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. வாழ்த்துக்கள். போயிட்டு வரவா அண்ணே, பத்திரமா பார்த்துக்குங்க தம்பி. கல்யாணம் ஆயிடுச்சாடா? ஆயிடுச்சா? பிள்ளை எத்தனை பிள்ளையா? ஏய், இவனை விட்டுட்டு அவன் சொல்றானே, அவன் பிரசவம் பார்த்த டாக்டரா?
என்ன மூணு புள்ளன்னு அவன் சொல்றான்.
யார் அவரு?
என்னடா
யார் சொல்றா மூணு பிள்ளை? இரு, இப்படித்தான் எங்கள் ஊரில் நடந்துச்சு. ஆத்தா மகளை முதலருக்கு அனுப்பிவிட்டு விடிய வரைக்கும் சேரை போட்டே கதவுக்கிட்ட உட்காந்துருக்கு. எதுக்குன்னா அந்த பிள்ளை தூக்கத்தில் பயந்து பயந்து எந்திரிக்குமா, துணைக்கு எப்பயுமே ஆத்தா இருக்குமா. அதனால 5 நிமிஷம் வெளியே சேரை விட்டு எந்திரிச்சு கதவை திறந்து பார்க்குமா. மருமையை இந்த கண்டாலி மகன் நம்மளை நிம்மதியாக திறந்து பார்த்துட்டு சொல்லியிருக்கு, பிள்ளை பயப்பிள்ளையா போ. அவன் உன்னைய பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. அவன் சொல்லியிருக்கேன், அதான் போங்க தாய் அப்படின்னு இருக்கேன். இருக்கட்டும் போ, நான் உங்களுக்கு விடிய விடிய துணைக்கி இருக்கேன். இந்த இதுக்கு புரியலை, ஏன் துணைக்கு இருக்கேன்னு மருமையும் கேட்டிருக்கேன். விருந்தாடி உரம் போயிட்டா உங்களை விட்டுட்டு என் பிள்ளைக்கு யாரும் இல்லை, என் புள்ள ஒத்தையில விட்டுட்டு போயிட்டா ஒப்பாரி வச்சிருக்கு. திரும்பி இந்த கிழவி அசந்து தூங்கிருச்சு. பொண்ணுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆத்தா படுத்துருச்சு, இனிமேல் நீக்குற சாட் டொக்கா சாட்டியாவே. காலையில் வந்து மக ஆத்தா காலை பிடிச்சி இந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாமுன்னு அழுதுருக்கு.
என்ன அப்படி அழுதுச்சு?
விடிய விடிய படம் தான் பார்த்துருக்கேன் செல்லில், குலசாமி படம். போயிட்டு வரவா? இருமுண்டை கீரை முண்டை நான் தூய்மையை குடிக்க நான் தள்ளி விடுறேன் அவனை. நான் அப்போலேருந்து பார்க்குறேன் நாடகத்தை கடுத்துட்டு ஏன்னு நம்ம மஞ்சு விட்டு காடு இங்கிட்டு வா. எங்கள் அண்ணன் தான் வாய் பேசாது, இங்கே வா, உள்ள வா, உள்ள வா, கப்ளிங் காட்டுறேன். எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவமெல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க.
எத்தனையோ பேர் எதை எதையோ எழுதி வச்சாங்க. சில தத்துவம்
நல்லதை சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க?
நல்லத சொன்னா நாட்டில யார் ஏத்துக்கிட்டாங்க?
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துகிட்டாங்க. எத்தனையோ பேரு எதை எதையோ எதை எதையோ எதை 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 எதையோ எழுதி வச்சாங்க. இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
இவன் தாண்டா ஆட்டை சென்னைக்கு போட்டு. ஏ பங்காளி சும்மா இரு பங்காளி. ஏன் பெரிய தாள் நீ தப்பிட்டாலும் ரெட்டை புள்ள வளர்ந்துடும். அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு. எதை தூக்கி போட்டு அறுக்கிறேன் பாரு கழுத்தை. இதில் ஒரு அர்த்தம் இருக்குனே. சின்ன குட்டிலேருந்து ஒரு கெடா குட்டி வளங்களேன், நீங்கள் ஒன்றுக்கு இருக்க போனால் கூட முன்னாடி நின்றுக்கிறேன், அது மேலே தான் ஒன்று கடிப்பேன். நீ படுத்தா அது வந்து படுத்துக்கிறேன், நீ குடிக்கிற கஞ்சியை குடிக்கும், சேவை திங்கும், சிக்கனை கொடுத்தா அந்த கெடா குட்டி திங்கும். அகத்துக்குள்ள புண்ணாக்கு அது இதுன்னு வைப்பேன். அந்த வளர்க்குற ஆளை அந்த கெடா என்றைக்குமே நம்பாது. அந்த ஆட்டி வியாபாரியத்தான் நம்பும். ஆட்டி வியாபாரி வந்து பார்த்தவனே குட்டியை முதுகு ஒரு புடி பிடிப்பார். அது கெடா. ஓ வெதரை ரெண்டு பெசகுவேன். வெதரை பிடிச்சிக்கிட்டு கிச்சு பிச்சா கிச்சு பிச்சா கிச்சு. கெடா நினைக்க நல்லா செய்கிறான், இன்னும் கொஞ்சம் செஞ்சு விட்றாரு, நல்லா அதக்குறான். அப்படியே வெதரை ரெண்டு தட்டு தட்டுவார். ஏய் டென்னிஸ்லாம் விளையாடுறான், முதுவை பிடிப்பேன், காற்றை தடவான், நல்லா பண்ணுறான் அவன். இவன் கூட போயிடும், வளர்த்தவன் கூட இப்படி செய்யலைங்க. அவன் ஒரு நாள் கூட செய்யலை, அன்னைக்கு எத்தனான். ஆனால் இவன் கையில் கசக்கிறான். உன் கூடயே வர்றேன்னு அந்த கடை நம்பி போகும். ஆனால் காலையில் 5 மணிக்கெல்லாம் தூக்கி போட்டு அறுத்துருவேன். அறுக்கிற ஆளைத்தான நம்பி ஓடுது ஆடு.
அறுக்கிற ஆளைத்தானே நம்பி ஓடுது ஆடு.
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கும் என்ன வேறுபாடு?
ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு அட என்ன வேறுபாடு?
எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷம் வெளியே வாரேங்க. ஒண்ணுக்கு இருக்கிற அன்பர்களே இருந்து வாங்குங்க, விடிய வர சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்கங்க. எத்தனையோ பேரை எதை எதையோ எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு 10 நிமிஷம் வெளியே வாரேங்க.